அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நட்சத்திர ரகசிய பலன்கள் காண்போம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி. சனி பகவானுடைய மூன்றாவது நட்சத்திரம். காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் உத்திரட்டாதி நட்சத்திரம் முழு நான்கு பாதங்களும் அமர்ந்திருக்கிறது. இந்த நட்சத்திரத்தின் அதி தேவதை அகிர் புந்தியன். அதாவது பாம்பை அடக்கக்கூடிய, பாம்பையே சாப்பிடக்கூடிய கருடன் என்று பெயர். கருட மந்திரத்தின் உபயோகத்தை பற்றி அகிர் புந்தியன் கூறும். இதன் அதி தெய்வம் ஸ்ரீ காமதேனு. விஷ்ணுவின் அம்சம் கொண்டதால் லட்சுமி, ஆழ்கடல் நாகம் ஆதிசேஷன் என்று பெயர். இந்த நட்சத்திரத்தின் அடையாளம் கட்டிலின் பின் இரண்டு கால்கள். அதாவது அதிர்ஷ்ட கால்கள் பூரட்டாதியை விட இது கொஞ்சம் சாந்த சுபாவம் உள்ளது. தன் அருகில் இருப்பவரை, தனக்கு பாதுகாப்பு தருபவரை இது வந்து பாதுகாக்கக்கூடிய நட்சத்திரமாக உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கிறது. குடும்ப பற்று இருந்தும் இல்லாதது போல் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், சாமியார்த்தனம் கொண்ட நட்சத்திரம் என்று ஜோதிட சாஸ்திர புராண நூல்கள் சொல்கிறது. வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு, இவர்களுக்கு வரக்கூடிய கோபங்களை அடக்கி கொண்டு சாந்தமாக செயல்படக்கூடியவர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள். இந்த உத்திரட்டாதியில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் பெரும்பாலும் குடும்பத்திற்கு இளைய பிள்ளையாக இருப்பார்கள். மூத்த பிள்ளையாக ஏதோ ஒரு சிலர் இருக்கலாம். ஐந்து அடிக்கு மேல் ஆறு அடி உயரம், வாட்டசாட்டமாக வளரக்கூடியவர்கள், நல்ல அழகான தோற்றம், கொஞ்சம் கருப்பாக இருந்தாலும் நல்ல கலையான முகத்தோற்றம் கொண்டவர்களாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தின் இயல்பு மனித கணம் என்பதால் எதையும் அனுசரித்து செல்ல முயற்சி செய்யக்கூடிய நட்சத்திரம். இதன் முக்கிய குறிக்கோள் காமம். காமம் என்றால் ஆசை என்று பொருள்.
இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் புதன் நேசமும் சுக்கிர பகவான் உச்சமும் அடைகிறார். எனவே தனக்கு விருப்பமானதை அடைவதில் அதிக ஆர்வமுடன் முயற்சியுடன் செயல்படக்கூடியவர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய அன்பர்கள். இதன் மிருகத்தினுடைய அடையாளம் பசு, அதாவது காமதேனு. இவர்களுடைய தேடலில் அனைத்து வித அதிர்ஷ்ட ஐஸ்வர்யங்களும் இவருடைய வாழ்க்கையில் பெற்று சந்தோஷமாக வாழ்வார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பாலிய பருவத்தில் சத்துவ குணமும், வாலிப பருவத்தில் சாத்துவ குணமும், வயோதிக பருவத்தில் தாமச குணத்தையும் ஏற்படுத்தும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய நல்ல குணங்கள் என்று பார்த்தால் நல்ல நட்புடன் பழகக்கூடியவர்கள். இவர்கள் வந்து அதிக கோபம் உடையவர்கள். தான் என்றாலும் அந்த கோபம் வந்து அடக்கப்பட்ட கோபமாக, கட்டுப்படுத்தப்பட்ட கோபமாக, ஆக்கிரமிப்பு இல்லாத கோபமாக இவர்களுக்கு இருக்கும். ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. கஷ்டங்களை தாங்கிக் கொள்ளும் தன்மை இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. தனக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொண்டு தன்னை சார்ந்தவர்களையும் பாதுகாப்பதில் அதிக அக்கறை உள்ளவர்களாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். சந்தோஷம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். நல்ல வசதி வாய்ப்புகளை பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் வந்து தூர தேச பயணம் செய்வதில் அதிக விருப்பம் உடையவர்களாக இருப்பார்கள். தாராள மனப்பான்மை உடையவர்களாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினவரும் இருப்பார்கள். கொடையாளி, தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்கள், நல்ல ஆன்மீக பற்று உடையவர்கள். இவர்களுக்கு வயது கூட கூட இறை பக்தியும் அதிகரித்து கொண்டே போகும். அட்டமா சித்தி பெறும் தகுதியுடையவர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பாரம்பரியத்தை பேணி காப்பவராக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இவர்கள் பெரும்பாலும் திருமணத்திற்கு முன் சிவனை நாடும்போது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் தாமதப்படுகிறது. நல்ல வேலை, நல்ல தொழில், கை நிறையாக பணம் சம்பாதித்தாலும் இந்த உத்திரட்டாதியில் பிறந்த ஆண் பெண் இருபாலினருக்கும் முப்பத்தி ஐந்து நாற்பது இப்படி வந்து கல்யாண வயதை தாண்டிய கல்யாணம் நடக்கிறது. இவர்களுக்கு தாமத புத்திர பேரை ஏற்படுகிறது. அதையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் முறியடிக்க வேண்டும். காலாகாலத்தில் திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் சிவனை வணங்குவது உங்கள் வாழ்க்கையில் சந்நியாச யோகத்தை ஏற்படுத்திவிடும். உங்களுடைய ஆசைகளும் உங்களுடைய கல்யாண வாழ்க்கையும் உங்களுக்கு கனவாகவே போயிடும்.
உங்களுடைய வயதில் சிவனை நோக்கி திருமணத்திற்கு முன் சென்றீர்கள் என்றால் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடைபெறாமல் கூட போயிடும். பெருமாள் வழிபாடு செய்யுங்கள். ஆதிசேஷன் வழிபாடு உங்களுக்கு வந்து உடனே மங்கள காரியங்கள் கைகூடி வரும். சரியான காலகட்டத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் நடக்கும். கை நிறையா பணம் சம்பாதிக்கலாம். படித்து முடித்தோடனே நல்லா வேலை கிடைக்கும். உங்களுடைய குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். புத்திர பேறு உடனே ஏற்படும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல சிந்தனை திறனும் எப்போதும் தனிமையை நாடும் குணமும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். வாழ்க்கையின் எல்லா பரிமாணங்களையும் தெரிந்து வைத்து கொண்டு அதன்படி நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பெண்களாக இருந்தால் லட்சுமிகரமானவர்களாக இருப்பார்கள். நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல ஆரோக்கியமான நல்ல குழந்தை செல்வங்களும் இவர்களுக்கு அமையும். பக்தி ஆன்மீகத்தில் அதிக ஆர்வம் இருப்பதால் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் உலக வாழ்வியல் பற்று என்பது இவர்களுக்கு பட்டும் படாமல் தான் இருக்கும். தொலைநோக்கு சிந்தனையால் சாதாரண நிலையிலிருந்து உயர்ந்த நிலையை அடையக்கூடிய அமைப்பு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. இவர்கள் தொட்ட காரியம் எடுத்த காரியம் உடனே வெற்றி அடையக்கூடிய அமைப்பு உண்டு. இவர்களுக்குள் எப்போதும் ஒரு தேடல்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஆரம்பத்தில் சனி திசை வருவதால் சிறு வயதில் சில கஷ்டங்களை, அதிக தொந்தரவுகளை இளம் வயதிலேயே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனுபவிக்கிறார்கள். இவர்களுடைய இருபத்தி ஏழு வயது முதல்தான் இவர்களுக்கு முன்னேற்றமான வாழ்க்கை துவங்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறையான குணங்கள். சில சமயம் இவர்களுக்கு அதிக கோபம் வரும், அதிக காம சிந்தனை வரும், ஆக்கிரமிப்பு செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும், குரூரமாகவும் நடந்து கொள்ளக்கூடிய அமைப்பு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. மற்றவர்களை பற்றி புறம் பேசுதல், வதந்தி பரப்புதல், சோம்பல், கவனக்குறைவு இவர்களுடைய குணாதிசயங்களாகவும் இருக்கும். இதற்கெல்லாம் அடிப்படையான காரணம் எதிர்பார்ப்பு, காமம், அதிகாரம் ஆகும். இவர்களுக்கு அடிப்படையான காரணம் இவர்களுடைய எதிர்பார்ப்பு, இவர்களுக்குள் இருக்கும் காம சிந்தனை ஓட்டங்கள். எதிர்பார்ப்பும் காம சிந்தனை ஓட்டமே இவர்களை அதிகாரம் பண்ணும். இதன் காரணமாகவே கெட்ட பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாகக்கூடிய வாய்ப்புகள் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. இவர்கள் சரியாக இருக்கும் வரை சாதுதான். இவர்கள் வந்து சரியாக இருக்கும் வரை சாதுதான். ஆனால் இந்த சாது மிரண்டால் காடு கொள்ளாதென்று பழமொழி உண்டு.
இவர்களுக்கு கோபங்கள் வந்து அதிகமாக வரும். உண்மையை மாற்றி பேசும்போது, மற்றவர்கள் பொய் சொல்லும்போது உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பிடிக்காது. ஒரே வார்த்தையில் வெட்டு வெட்டுக்குன்னு பட்டும் படாமல் கத்தி விடக்கூடிய அமைப்பும் இவர்களுக்கு உண்டு. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றத்திற்கு மாற்று வழி என்ன? இவர்கள் வந்து வாழ்க்கையில் வந்து பொறுமையையும் சகிப்புத்தன்மையும் விட்டு கொடுத்தலையும் முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். இவர்களுடைய வாழ்க்கையில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும், சகிப்புத்தன்மையை கடைபிடிக்க வேண்டும். கொஞ்சம் விட்டு கொடுத்து இவர்கள் வந்து வாழ்க்கையில் கணவராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டும். இவர்களுடைய ஆசையை ஆராய்ந்து எது தேவை எது தேவையற்றது என முறைப்படுத்தி கொள்ள வேண்டும். பொருளின் மீது இருக்கும் பிடிப்பு, அதிக பற்று விலகும்போது தன் மாயை விலகுகிறது. இவர்களுக்கு அமைதியும் தனிமையும் போதுமான அளவு இருந்தால் பல காரியங்களையும் வெற்றியுடன் சாதிப்பார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. மனைவி வழியில் பொருளாதார வரவுகளையும் உதவிகளையும் பெறக்கூடிய தகுதி அமைப்பு உடையவர்களாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திர பகவான் அமரும்போது நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை உடையவர்களாக இருப்பார்கள். எதிலும் உண்மையை தேடக்கூடியவர்களாக, நல்ல தொண்டுள்ளம் கொண்டவர்களாக, பிறருக்கு உதவிகரம் நீட்டும் பண்பு உடையவர்களாக, குழந்தைகளோடும் மனைவியோடும் சந்தோஷமாக நேரத்தை செலவிடக்கூடியவர்களாக, கடின உழைப்பாளியாக, ஆக்கப்பூர்வமான செயல்களில் செயல்படக்கூடியவர்களாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திர பகவான் அமர்ந்த ஜாதகர்கள் இருப்பார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய தொழில்கள் இரும்பு, சிமெண்டு, எலக்ட்ரானிக் சார்ந்த தொழில்கள், மத குருமார், ஆசிரியர்கள், தொண்டு நிறுவனங்கள், ஏற்றுமதி இறக்குமதி, டிராவல் ஏஜென்சி, சுற்றுலாத்துறை, ஜோதிடர், எழுத்துத்துறை, வெளிநாடு போன்ற தொடர்புடைய தொழில்கள் நல்ல உயர்வு பெறக்கூடிய அமைப்பு உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரக்கூடிய நோய் கால் சம்பந்தப்பட்ட நோய், பித்த வெடிப்பு, அஜீரண கோளாறு, பக்கவாதம், இரத்த கொதிப்பு, மன அழுத்தம், அலர்ஜி போன்ற நோய்கள் இவர்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. இவர்களுக்கு மரம் செடி கொடி நிறைந்த அமைதியான சூழ்நிலையில் வீடு அமைந்தால் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழ்வார்கள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை வளர்ச்சிக்கு வேண்டிய முக்கிய குறிப்புகள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் நட்சத்திர குறியீடான காலுடன் கூடிய கட்டிலை படமாக உங்களுடைய வீட்டிலோ அலுவலகத்திலோ வைத்து கொள்ளவும். இப்போலாம் வந்து செல்போன் இருக்குது. செல்போன் முகப்பு பக்கத்திலேயே கட்டிலை வந்து படமாக நீங்கள் வைத்துக்கொண்டு தினந்தோறும் அதை பார்க்கும்போது உங்களுடைய நட்சத்திர குறியீடு உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்போதுமே நன்மை தரக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். மீன ராசிக்கு நேர் ஏழாம் வீட்டிலே கன்னி ராசியில் அஸ்த நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. இது வந்து தாரா பலன் ஆறு சாதகத்தாரை ஆகும். இதன் பலன் காரிய சித்தி. அஸ்த நட்சத்திர அதிபதி சந்திரன். புகழ் வாகனம் ஜாம்புகம் சுக விருத்தி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். அஸ்த நட்சத்திர நாளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அமாவாசை கழித்து ஏழாவது நாள் எல்லா சுபகாரியங்களும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செய்யலாம். வெள்ளிக்கிழமை அஸ்த நட்சத்திரம் வரும் நாள் அமிர்த யோகம் உதயமாகும். இது வந்து ஆனந்தாதி யோகத்தில் அமிர்த யோகம் உள்ள நாள். இந்த நாளில் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் எல்லா விதமான சுபகாரியங்களும் வெள்ளிக்கிழமை அஸ்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தொழில் தொடங்கலாம், திருமணம் செய்யலாம், வீடு கட்டலாம், கடைக்கால் போடலாம், புது வீடு குடி போகலாம், திருமணம் செய்யலாம். மிக சிறப்பான நாளாக வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அஸ்த நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். அதே வழியில் சொத்துக்கள் வாங்க விற்க, ஒப்பந்தம் போட, பாஸ்போர்ட் வாங்க, புது முயற்சிகள் அனைத்தும் வெள்ளிக்கிழமை அஸ்த நட்சத்திரம் வரும் நாள் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு ஆகாத வேதை நட்சத்திரம் ஒரு ஆறு நட்சத்திரம் கடுமையாக இவர்களுக்கு ஆகாது. பரணி, பூரம், பூராடம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த ஆறு நட்சத்திரங்களும் ஆகாத ரஜ்ஜி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட மலர் கருங்குவளை, அதிர்ஷ்ட தெய்வம் சனீஸ்வர பகவான், அதிர்ஷ்ட கல் நீலக்கல், அதிர்ஷ்ட நிறம் கருநீலம், அதிர்ஷ்ட எண் எட்டு இருபத்தி ஆறு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பயன்படுத்தலாம். இந்த பதிவில் சொல்லப்பட்ட நல்லவைகளை எடுத்துக்கொண்டு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினரும் செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி.
உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு கிடைக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.